உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
உங்க எல்லைக்குள்ள இருக்குல்ல தெய்வம், அந்த தெய்வம் தான் உங்களை உலகத்துல எந்த மூலைக்குனாலும் இந்த பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு திரும்ப கூட்டு வந்து வீட்டுக்கு விடுறது.
ம்.
முதல்ல உங்க குலதெய்வம், அதுக்கப்புறம் இப்ப எங்க வடபழனின்னு பாத்தீங்கன்னா எல்லா தெய்வம், காவல் தெய்வம் எல்லாமே முருகர் தான். கோயிலுக்கு போயிட்டு வெளில வந்தோடனே சண்டை வரும், போன் வரும், ஏதாவது ஒரு இதாகவும் அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒரு படம் பண்றேன். அந்த படத்துல ஒரு பெரிய இழப்பாகுது. இதுக்காக நான் கும்பிடாத, நீ உண்மையிலேயே கல்லா இல்ல வந்து சாமியா? இப்போ கோவத்துல என்ன சொல்றான், இனியும் உன் பக்கம் வந்தா செருப்பால அடி என்ன. சிறுவாபுரி முருகர் சகல ஐஸ்வர்யங்களும் கொடுக்குற முருகர், வெறும் வீடுக்குன்னு மட்டும் கிடையாது. நீ தொடர்ந்து போ, முருகனை கெட்டியமா அப்படின்னாரு. நான் முருகனை உணர்ந்ததுக்கு அப்புறம் என்னோட வாரத்துல முதல் நாளே செவ்வாய்க்கிழமை மாத்திட்டேங்கம்மா. எந்த திங்கக்கிழமையும் நான் எந்த முக்கியமான வேலையும் செய்யவே மாட்டேன். செவ்வாய்க்கிழமை தான் எனக்கு திங்கக்கிழமை மாதிரி ஆபீஸ் ஒர்க்கா இருக்கட்டும், மற்ற தொழில் சார்ந்து என்னோட பர்சனல் முக்கியமான விஷயங்கள் செய்ய போறதை செவ்வாய்க்கிழமை தான் செய்வேன்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். Aadhan Aanmeegam சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்காக புதிய முயற்சியா என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பர்சன், நடிகர் மற்றும் தயாரிப்பாளர், அது மட்டும் இல்லாம முருக பக்தர் அப்படின்னு தான் சொல்லணும், ஜெயம் SK Gopi அவர்களை வந்து இன்னைக்கு நம்ம சிறுவாபுரி கோவிலுக்கு கூட்டிட்டு போறோம். அந்த சிறுவாபுரி கோவில்ல என்ன மாதிரியான விஷயங்கள் அவருக்கு நடந்திருக்கு, பக்தர்களுக்கு நடந்திருக்கு, முருகன் என்னென்ன லீலைகள் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் ஆதன் நேயர், நல்லா இருக்கு. ஆதன் நேயர்களுக்கு வணக்கம். நான் என்னோட பல நேர்காணல்ல சொல்லியிருக்கேன், தமிழ்ன்ற ஒரு சகோதரி தான் வந்து என்ன அரசியல் பேச போன என்ன முருகர் பத்தி பேச வச்சாங்க. அந்த தமிழ் தான் இப்போ இந்த நிகழ்ச்சி எடுக்கிறாங்க. அது ஒரு பெரிய மிராக்கல். ரெண்டாவது வந்து இந்த இப்ப போற நிகழ்ச்சியே உடனே டக்குன்னு திட்டமிட்டு நடக்கல. கிட்டத்தட்ட ஒரு மாதமா பிளான் பண்ணி பிளான் பண்ணி இன்னைக்குதான் அந்த முருகர் உத்தரவு கொடுத்து போறோம். ஸோ நீங்களும் எங்களோட சேர்ந்து சிறுவாபுரிக்கு வாங்க, ஒன்னா சேர்ந்து பயணிப்போம்.
ஓகே சார், என்னோட முதல் கேள்வியே நம்ம சிறுவாபுரி போறோம் அப்படின்னப்ப நீங்க சொன்னது சரி, காலையில கிளம்பி வடபழனி கோவிலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னீங்க. சார், நிறைய கெஸ்ட்டை நான் மீட் பண்ணிருக்கேன். எல்லாருமே சொல்றது வீட்டுக்கு வந்துருங்க, லொகேஷனுக்கு வந்துருங்க, என்ன பிக்கப் பண்ணிக்கோங்கன்னு. வடபழனி கோவில் வாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. உங்களுக்கும் வடபழனிக்கும் அப்படி என்ன சார் ஒரு கனெக்ஷன்?
முதல் கனெக்ஷன் வந்து வீடு அங்க இருக்கு, பக்கத்துல இருக்கு, கோவில் பக்கத்துல வீடு இருக்குனால. அதுவும் இல்லாம நான் காலையில பள்ளி அழிச்சு போவாங்கம்மா. இன்னொன்னு வந்து நான் ரொம்ப நாளா ஒரு ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்ச விஷயம் என்னன்னா, உங்க எல்லைக்குள்ள இருக்குல்ல தெய்வம், அந்த தெய்வம் தான் உங்களை உலகத்துல எந்த மூலைக்குனாலும் இந்த பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு திரும்ப கூட்டு வந்து வீட்டுக்கு விடுறது.
ம்
முதல்ல உங்க குலதெய்வம், அதுக்கப்புறம் இப்ப எங்க வடபழனின்னு பாத்தீங்கன்னா எல்லை தெய்வம், காவல் தெய்வம் எல்லாமே முருகர் தான். இந்த சென்னையே காப்பாத்துறது முருகர் தான். அதுல குறிப்பா எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறதுனால நான் எங்க எந்த வெளியூருக்கு போனாலும் சரிங்கம்மா, டெல்லி போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, முருகர்கிட்ட போய் சொல்லிட்டு போயிட்டு வரேன் முருகா, நல்லபடியா கூட்டு போயிட்டு கூட்டாங்க முருகா. வரும்போதும் போகும்போது எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாம மன அமைதியோட வரணும் அப்படின்னு வேண்டிப்பேன். பிளஸ் நாங்க ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வருவேன், அது நம்ம போற காரியம் நல்லபடியா நடக்கணும்ட்டு.
ம் ம்
இப்போ இல்லை, அது பல காலத்துல இருந்து அந்த வழிமுறை இருக்கு. அதனாலதான் எங்க இருந்து அங்கிருந்து சப்போஸ் நம்ம ஒரு ஷூட் போறோமோ இல்ல எங்க போறோம்னா கூட என் ஃப்ரெண்ட்ஸை கூட வடபழனி கோயில நான் வந்திருக்கேன்னு. இதுதான் முக்கியமான காரணம். நீங்க கூட சரி எங்க போனாலும் உங்க எல்லைக்குள்ள இருக்கிற ஒரு முருகர் கோயில் இருக்கும், இல்ல உங்க வீட்டு பக்கம் அந்த முருகர்கிட்ட நீங்க சொல்லிட்டு போனீங்கன்னா அந்த முருகர் தான் நீங்க இந்த உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் நல்லபடியா கூட்டு போயிட்டு திரும்ப உங்களுக்கு கொண்டு வந்து வீட்டுக்கு சேர்ப்பார்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா சார்.
இதுதான் மெயின் காரணம்.
எல்லாருமே வந்து இந்த ஒரு விஷயத்தினால அவங்க வீடு பக்கத்துல இருக்க ஒரு முருகரை பார்த்துட்டு
அவரை தான் கும்பிடணும். இப்போ நான் வந்து காளிகாம்பாள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன் 9 வருஷமா சண்டே சண்டே போயிட்டு இருக்கும்போது எங்க அம்மா தான் சொன்னாங்க, நான் இங்க இருந்து பாரிஸ் வரைக்கும் போறியே, நம்ம வடபழனியில் இருக்கிற முருகரை போய் பார்க்க மாட்டியா அப்படின்னு.
ம்
அதான் முதல் வார்த்தை. அப்பதான் நான் முதல் தடவையா அம்மா சொல்லி போறது அதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்புறம் போனதுக்கு அப்புறம் தான் அப்படியே பழக்கமாயி பழக்கமாயி இன்னைக்கு முருகர் வந்து எல்லாத்தையும் மாத்தி கொண்டு வந்து இங்க வச்சிருக்காரு.
ஓகே
ஸோ இதுல வந்து நான் இப்போ ரிசர்ச் பண்ணது என்னன்னா, நீங்க நம்ம வீட்டுக்குள்ள எந்த எல்லையில இருக்கோ அந்த முருகனையும் அந்த தெய்வத்தையும் நீங்க வணங்காம நீங்க வேற எந்த எப்பேற்பட்ட புனிதமான கோயிலுக்கு போனாலும் அதோட பலன்கள் முழுசா கிடைக்காது.
Okay sir. சார், நடுவுல நீங்க ஒரு இடத்துல அடிக்கடி சொல்லியிருப்பீங்க, முருகனை நான் நிறைய திட்டியிருக்கேன், இன்னைக்கு நான் முருக பக்தனா மாறி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. எதனால இந்த மாற்றம் நடந்தது சார், நான் தெரிஞ்சுக்கலாமா?
அதுதாங்க ஃபர்ஸ்ட் வந்து நான் ஜென்ரலா கோயிலுக்கு போறேன். அப்ப எப்படின்னா செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போவேன். கோயிலுக்கு வாரத்துல ஒரு நாள் தான் போவேன். இந்த அம்மா சொல்றாங்கல்ல, அப்ப முருகனுக்கு உகந்த நாள் பார்த்தா செவ்வாய்க்கிழமை தான் சொல்லுவாங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை உகந்த நாள்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போவேன். போயிட்டு வந்துட்டு அப்பதான் ஸ்டார் பிரியாணி ஓப்பன் பண்ற சமயம், அந்த வடபழனி கோயில் ஆர்ச்சுக்கு ஏற்ற மாதிரி கோயிலுக்கு போவேன்.
ம்
வந்து பொருள் அப்போ வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு முன்னாடிலாம் போய் உட்காந்து பாக்குறதெல்லாம் கிடையாது. போவேன், போயிட்டு கூட்டத்துல நிக்காம முருகனை பார்ப்பேன். பார்த்துட்டு பிரசாதம்லாம் பாக்கெட்ல வச்சுட்டு அப்படியே ஸ்டார் பிரியாணிக்கு வந்து ஒரு மட்டன் பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு ஃபுல் கட்டு கட்டிட்டு போவேன். இது அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கு வாழ்க்கையில. தொடர்ந்துட்டே இருக்கும்போது ஏன் நம்ம டியூஸ்டே டியூஸ்டே போறோமே, தினமும் போகக்கூடாதா? அப்பதான் வந்து முதல் சோதனை ஆரம்பிக்குது. இந்த தினமும் போகக்கூடாதான்னு நினைச்சதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு வளர்ச்சியும் வருது, சோதனையும் வருது.
ம்
அப்போ நான் வந்து அப்ப எனக்கு இந்த அளவுக்கு ஞானம்லாம் கிடையாது. என்னடா இது கோயிலுக்கு போயிட்டு வரோம் இப்படி டென்ஷன் வருது, கோயிலுக்கு போயிட்டு வெளில வந்தோடனே சண்டை வரும், போன் வரும், ஏதாவது ஒரு இதாகவும் அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒரு படம் பண்றேன். அந்த படத்துல ஒரு பெரிய இழப்பாகுது.
டிஸ்ட்ரிபியூஷன் பண்றேன். சின்னதா தியேட்டர் நடத்திட்டு இருந்தவன் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அந்த ஒரு கோவில்ல ஒரு ஃபோன் கால் எனக்கு வந்துச்சு. அந்த ஃபோன் கால் வந்து என்னடா ஒரு முருகனை பார்க்க வந்திருக்கோம், சாமியை கும்பிட வந்திருக்கோம், இந்த டைம்ல இவன் ஃபோன் பண்ணி திட்டுறானா, ஒண்ணு தெய்வம் இல்லையா, இல்ல நம்ம வந்தது தப்பா, இல்ல நம்ம கும்புறதுக்கு அர்த்தமே இல்லையா, இவன் ஏன் இப்படி நம்மள சாபம் விட்டு பேசுனா, ஒரு பண விஷயம் தான்.
ம். ம்.
எனக்கு அது வந்து அப்படியே ஒரு பெரிய கேள்வியா இருந்துச்சுங்க. இப்ப கொடிமரத்தாண்ட என்ன பாருங்க, அந்த போனை வச்சுட்டு அந்த கொடிமரத்தாண்ட வரேன், வந்து அங்க நின்று முருகனை திட்டுறேன், கேட்கக்கூடாத வார்த்தைலாம் திட்டி, உன்னை நான் இத்தனை நாள் கும்பிட்டனே, அப்பெல்லாம் டெய்லியும் போயிட்டு இருக்கேன், உன்னை இதுக்காக நான் கும்பிடாத, நீ உண்மையிலேயே கல்லா இல்ல வந்து சாமியா, தயவு செய்து என்னை விட்டுரு முருகா, நீயும் உன் பக்கமே வரமாட்டேன், இனி உன் மூஞ்சில முழிச்சா, ஏன்னா நம்ம வடபழனி முருகர் செருப்பு போட்டிருப்பார், உலகத்துல எங்கேயுமே இல்லாத முருகரை வந்து நம்ம முருகர் தான்.
ம். ஆமா, பாதரட்சை அணிஞ்சிருப்பாரு.
இப்போ கோவத்துல என்ன சொல்றான், இனி உன் பக்கம் வந்தா செருப்பால அடி என்ன, இதோட வரவே மாட்டேன். இப்ப நீங்க வரும்போது என்ன வீடியோ எடுத்தீங்களா, அந்த வழியா தான் போறேன், அப்படியே அழுதுகிட்டே போறேன்.
ம்.
எனக்கு வந்து அழுதுகிட்டே போய் நின்று ஒரு டீ சாப்பிட்டு நீ இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு செருப்பு கூட நான் போடல, செருப்பு அந்த பக்கம் இருக்கு, செருப்பு கூட போடாம வந்துட்டு.
ம்.
அப்ப புல்லட் வச்சிருக்கேன் நான், துப்பாக்கி வந்த சமயம்னு நினைக்கிறேன். அப்படியே அழுதுட்டே வந்துட்டேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் போவே இல்லை அந்த முருகர்கிட்ட. முருகர் கோயிலுக்கு போனாலே பிரச்சனை வருதுப்பான்னு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் மைண்ட்ல. எனக்கு ஒரு பழக்கம் ஒண்ணு மனசுல ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அது அப்படிதான். அப்போ இப்போ அந்த வடபழனி கோயில் வழியா போவேன், தப்பி தெருவு ரைட்ல திரும்ப மாட்டேன்.
ம்.
ஐயோ முருகரை பார்த்தாலே எனக்கு பிரச்சனை வந்துடும். ஆனா இப்ப பாருங்க வாழ்க்கை மாறி, காலையில ஒரு வாட்டி, மதியானம் ஒரு வாட்டி, நைட்டு ஒரு வாட்டி, எந்த வாயால திட்டணும் அதே முருகா முருகான்னு சொல்லிட்டு இருக்கேன்னா அது தெய்வம் இருக்கு அப்படின்றது உதாரணம். எந்த வாயால தெய்வம் இல்ல, நீ கல்லுன்னு சொன்னா இப்ப முருகர் இருக்காரு. இப்ப உங்க விஷயத்திலே நான் வந்து காலையில முருகா இந்த மாதிரி நான் போறேன், மாதுளை பழம் இருக்கு, இந்த மாதிரி நான் சிறுவாபுரி போறேன் முருகா, போயிட்டு வரட்டுமா, நல்லபடியா நடக்கும்னா எனக்கு அந்த மாதுளம் பழம் கொடுத்து அனுப்பு முருகான்றேன். உடனே அந்த ஒரு குருக்கள் எடுத்து வந்து கொடுத்தாரு.
ஓ.
அதை வாங்கினவொடனே எனக்கு உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. சரி ஓகே இந்தாங்கம்மா வச்சுக்கம்மான்னு கொடுத்தேன்.
ஓகே சார், எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் முதல்ல முருகரோட அனுமதி.
முதல்ல முருகர் தான், முருகர் தான்.
ஓகே
எல்லாரும் பிள்ளையார்கிட்ட கேட்டு செய்வாங்க, நான் முருகர்கிட்ட கேட்டு செய்வேன். பிள்ளையார்கிட்ட வணங்கிட்டு தான், பட் முருகர்கிட்ட கேட்டு செய்வேன். முருகர் நிறைய விஷயங்கள் வந்து நான் ஃபெயிலியர் ஆயிருக்கேங்கம்மா. முருகர் செய்யக்கூடாதுன்னு சொன்ன விஷயத்த செஞ்சு அவரையே 2-3 வாட்டி சோதிச்சு, அதுக்கப்புறம் ஆஹா இந்த தப்பை பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் இந்த சேனல் விஷயங்களை கூட சரி நிறைய பேர் கேட்டாங்க. நான் ஒரு 3-4 வாட்டி எழுதி போடும்போது வேண்டாம் வேண்டாம்னு வந்ததுக்கப்புறம் தான் ஒரு கட்டத்தில் மெடிடேஷன்ல இந்த பேட்டி எல்லாமே உனக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் தான் நிப்பாட்டிருந்தேன்னு சொன்னதுக்கப்புறம் அதையும் நான் நேர்காணல சொல்லியிருப்பேன். ஸோ எல்லாம் நடத்துறது எல்லாமே முருகர் தான். நான் வந்து இதுல ஒரு சிறு கருவி, சிறு துரும்பு, அவ்வளவுதான்.
சார், நீங்க சொன்ன மாதிரி நிறைய அற்புதங்கள் வந்து உங்களுடைய வார்த்தையை கேட்டு பலரோட வாழ்க்கையில நடந்திருக்கு, என்னுடைய வாழ்க்கையிலயும் நடந்திருக்கு. தொடர்ந்து பேசுவோம் முருகரை பத்தி நிறைய, சிறுவாபுரியில போய் பேசுவோம், இன்னும் நல்லா இருக்கும்.
சந்தோஷம்.
சார், நல்லபடியா கோவில் ரீச் ஆயிட்டோம். சிறுவாபுரி முருகனையும் தரிசனம் செஞ்சுட்டோம். தொடர்ந்து இந்த கோவிலுடைய பெருமைகளை நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்க சொல்லணும்னு ஆசைப்படுவாங்க. தொடர்ந்து பேசலாம்.
கண்டிப்பாங்க.
சார், நம்ம நல்லபடியா தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். இந்த சிறுவாபுரி முருகன் கோவில்ல உங்களுக்கு நடந்த அற்புதங்கள்னு ஏதாவது இருக்கா சார்?
சிறுவாபுரி இந்த கோவில் எனக்கு முதல் முதல்ல தெரியாதது ஒரு பெரிய அதிசயம் தாங்கம்மா. என்னன்னா, என்னோட குருநாதர் தான் சொல்றார் சிறுவாபுரிக்கு போயிட்டான். இந்த சிறுவாபுரி என்ன சிறப்புங்கன்னா, இது மிக மிக ஒரு செவ்வாய் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு இடம். அதனால இங்க நிறைய பேர் வந்தா வீடு வாங்கலாம், வீடு கட்டிடலாம்னு வராங்கல்ல. பட் எனக்கு சிறுவாபுரி முருகனுக்கு உண்டான முதல் தொடர்பு என்னன்னா, ஃபர்ஸ்ட் டைம் வரேன் இங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அப்ப நான் வந்து ஒரு இட்டியாஸ் கார் ஒன்று வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து முருகனை பார்த்துட்டு ஒரு கிலோமீட்டர் கூட போல சரியான ஒரு டென்ஷனான ஒரு விஷயம் நடக்குது. என்ன இது, இப்பதானே இவ்வளவு தூரம் சிறுவாபுரி கோயில் என்னென்னவோ சொன்னாங்களே முருகரை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நினைச்சிட்டு போறேன். பயங்கரமான ஒரு வேதனை, ஏன்டா வந்தாலும் ஆயிடுச்சு இவ்வளவு தூரம் வந்து. அப்போ வந்து பெரிய விஷயம். அப்போ வந்து நான் எல்லாருமே செவ்வாய்க்கிழமை போறோம், நான் ஞாயிற்றுக்கிழமை தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். அதுக்கப்புறம் வந்தோடனே சொன்னாங்க, இல்லை இது ஒரு தடவைலாம் வந்தா பத்தாது, இந்த கோயிலுக்கு ஒரு 6 வாரம் வரணும், வந்தா பெரிய அளவுக்கு மாற்றம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அப்பதான் நான் தியேட்டர்ல இருந்து நடத்தி விநியோகஸ்தரா ஆகிறதுக்கு உண்டான விஷயங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ என்னோட குருநாதர்கிட்ட நான் சொன்னேன், அப்போ ஜெயக்குமார் இருக்காங்க, சிறுவாபுரி முருகர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான முருகரா எனக்கு சொன்னாங்க. நான் சொல்றேன் அவர்கிட்ட, அங்க வந்து போனா வீடு கட்டிடலாம், வீடு எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னப்போ கோபி அதெல்லாம் தப்பு, சிறுவாபுரி முருகர் சகல ஐஸ்வர்யங்களும் கொடுக்குற முருகர், வெறும் வீடுக்குன்னு மட்டும் கிடையாது, நீ தொடர்ந்து போ முருகனை கட்டினா அப்படின்னாரு. ஒரு 2 வாரம் வந்துட்டாங்கன்னா, 3வது வாரம் வந்துட்டு 4வது வாரம் வரப்போ கோவில் முதல்ல கோயில இருந்து வெளியே வந்து ஒரு கிலோமீட்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு மன உளைச்சல் வரும். கோயில் இருக்கும் போதே மன உளைச்சல் ஆயிடுச்சு. சாமியை மட்டும் பார்த்தா போதும்னு சொல்லி அவசர அவசரமா கடகடன் காருக்கு போய் நான் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. இங்க சிறுவாபுரி வண்டி எடுத்ததுல இருந்து வடபழனி போற வரைக்கும் கண் கலங்கிட்டே போறேன். என்னடா இது இப்படி ஆயிடுச்சு, இது உண்மைதான் போல இருக்கு, இனி முருகனை வந்து கும்பிட்டாலே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் எல்லாரும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 6 வாரம் வந்தாங்க, நான் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு இருந்தேன். அப்ப இதோட கடைசி, இதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போறேன். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை ஆகுது, திரும்ப செவ்வாய்க்கிழமை எனக்கு எப்பயுமே நான் எல்லாரும் வாரத்துல முதல் நாள் திங்கக்கிழமை சில விஷயங்கள் செஞ்சாங்கன்னா, நான் முருகனை உணர்ந்ததுக்கு அப்புறம் என்னோட வாரத்துல முதல் நாளே செவ்வாய்க்கிழமை மாத்திட்டேங்கம்மா. எந்த திங்கக்கிழமை நான் எந்த முக்கியமான வேலையும் செய்யவே மாட்டேன். அன்னைக்கு சாதாரணமா மனநிலை இருந்து செவ்வாய்க்கிழமை எனக்கு திங்கக்கிழமை மாதிரி ஆபீஸ் ஒர்க்கா இருக்கட்டும், மற்ற தொழில் சார்ந்து என்னோட பர்சனல் முக்கியமான விஷயங்கள் செய்ய போறத செவ்வாய்க்கிழமை தான் செய்வேன். அப்போ அந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன மனநிலை இருந்தனோ அந்த மனநிலை அப்படியே மாறி திங்கக்கிழமை கொஞ்சம் கம்மியாகி செவ்வாய்க்கிழமை இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம் நடக்குது.
இது நம்ம சிறுவாபுரி கோயில்ல இருக்கும்போது எவ்வளவு வேதனை அடைஞ்சேன் இந்த விஷயத்துக்கு. ஆனா இது நான் கனவுல கூட இப்படி நடக்கும்னு நினைக்கலையே. அப்படி நடந்ததுக்கு அப்புறம் தான் நான் முருகனை வந்து திரும்ப செவ்வாய்க்கிழமை நார்மல் மனநிலைக்கு சந்தோஷமான மனநிலை மாதிரி ஞாயிற்றுக்கிழமை 5வது வாரம் சந்தோஷமா வரேன். அப்ப அந்த முருகரை கெட்டியமா பிடிக்க ஆரம்பிச்சதுதான். ஆனா அப்ப நான் கனவுல கூட நினைக்கல இதே முருகரை பத்தி என் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை முருகர் சொல்ல வைப்பாரு அப்படின்னு நினைக்கல. இப்ப அது நடந்திருக்கு. இதுதான் சிறுவாபுரி முருகனுக்கும் எனக்கு உண்டான தொடர்பு. இப்ப சமீபத்துல கும்பாபிஷேகம் நடந்துச்சு இந்த கோவிலுக்கு. நீங்க செவ்வாய்க்கிழமை வந்தீங்கன்னா எல்லாருமே, நீங்க சாதாரண பக்தன்ல இருந்து அரசு துறையில இருக்கிறவங்க, அமைச்சர் பொறுப்புல இருக்கிறவங்க எங்கெங்கிறத வராங்க. இப்ப ரீசெண்டா கூட இன்னைக்கு காலையில ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. ஒருத்தவங்க வந்து சிறுவாபுரி முருகனை வந்து பார்த்து அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்து அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க, நன்றி சொல்றதுக்காக வராங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நேற்று நான் பதிவு பண்ணியிருந்தேன் சிறுவாபுரி முருகரை பார்க்க போறோம் அப்படின்ட்டு அப்ப சொன்னாங்க. ஸோ இது முருகர் வந்து இந்த இடம் வந்து இன்னும் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்றேன்.
தொடர்ந்து பேசலாம். நம்ம உங்களுக்கும் சிறுவாபுரி முருகனுக்குமான ஒரு உறவை பத்தி சொன்னீங்க. சிறுவாபுரி முருகனுக்குன்னு நிறைய ஸ்பெஷல் இருக்கும்ல சார், நிறைய முக்கியத்துவங்கள் இருக்கும், அவருக்கு நிறைய கதைகள்லாம் இருக்கும். அதை பத்தி எங்க நேயர்களுக்காக சொல்ல முடியுமா?
முதல் விஷயம்னா இந்த சிறுவாபுரி தலம் வந்து ராமாயண காலத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு ஸ்தலம். எப்படி ராமாயண காலம்னா, ராமாயணம்ல வந்து இதை குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க. இந்த சிறுவாபுரி இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு உண்டான பேர் புரினா ஆக்சுவலா வரங்குமா. நிறைய பேர் புரினா இடம் சொல்லுவாங்க, புரினா வரம். இந்த இடத்துக்கு முதல் பெயர் வந்து சின்னம்பேடு. இங்க சின்னம்பேடுன்னு இருக்கிற மாதிரி இங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர்ல பெரும்பேடுன்னு ஒண்ணு இருக்கு. இதுக்கு அதுக்குமே தொடர்பு இருக்கு. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிறது ஆண்டார்குப்பம். அந்த ஆண்டார்குப்பம் கோவிலுக்கும் சிறுவாபுரி கோயிலுக்கும் பெரும்பேடு கோயிலுக்கும் மிகப்பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்கு. புராண காலம்ல இப்ப நீங்க கலியுகத்துக்கு முன்னாடி யுகங்கள் முடிஞ்சு கலியுகம் தொடக்க காலத்துலதான் நம்ம பாக்குற இந்த சூரபத்மன் சம்பவம், வள்ளி தெய்வானை கல்யாணம் எல்லாமே நடந்தது. அப்போ இதுல வந்து ராமர் வந்து பட்டாபிஷேகம் ஆனதுக்கு அப்புறம் சீதை கர்ப்பமா இருக்கும்போது ஒரு பிரச்சனை ஆகுது. அது ஆகி அவங்க இந்த இடத்துல லவகுசன் சொல்லி தன்னோட மகனை வந்து பெத்தெடுக்கிறாங்க. அந்த லவனும் குசனும் போர் புரிந்த இடம் சிறு அம்பு ஏடு தான் காலப்போக்குல சின்னம்பேடா மாறிச்சு. ஆனா இதே வந்து இந்த ராமாயண காலத்துக்கு அப்புறம் நம்ம கலியுகம் தொடக்க காலத்துல அருணகிரிநாதர் தோன்றியதுக்கு பிறகு அருணகிரிநாதர் திருப்புகழ்ல முருகன் அருளோட இந்த இடத்த என்ன சொல்றாருன்னா சிறுவைத்தலம் சொல்றாரு. திருப்புகழ்ல 724வது பாடல். அந்த பாடல அருணகிரிநாதர் இந்த சிறுவாபுரி கோயிலை பத்தி தான் பாடி அதுல சிறுவைத்தலம்ன்ற குறிப்பிட்டு சொல்றாரு. காலப்போக்கில் அதை இப்ப நம்மகிட்ட எப்படி வந்து எல்லா ஊருக்கும் பேரும் மருவி வருதோ இப்ப அது சின்னம்பேடு சிறுவைத்தலம் இப்ப சிறுவாபுரின்னு மாறிடுச்சு. அப்போ இந்த சிறுவாபுரி முருகனுக்கு மட்டும் என்ன சிறப்புனாங்க, ஸோ இங்க வந்து 7 வாரம் வரணும், 6 வாரம் வரணும், வாரம் வாரம் வரணும்னு சொல்லுவாங்க. இப்ப நான் வந்து என்னோட தேடல்ல கண்டுபிடிச்சது, நான் வந்து அப்ப எப்படி 4வது வாரம், இந்த 4வது வாரம் தான் பெரிய டெஸ்ட்டு. முதல் வாரம் வரவனுக்கு ஒரு பெரிய சோதனை இருக்கும். அதுக்கப்புறம் 2வது வாரம் 3வது வாரம்லாம் நான் சர்வசாதாரணமாக போவோம்.
நாலாவது வாரம் தாண்டிட்டேன்னா நம்மளாம் 5 6லாம் போயிட முடியும். இந்த நாலாவது வாரமே தாண்ட விடாத அளவுக்கு பண்ணுவோம். அப்போ நான் ஒரு கோ டைரக்டரை குறிப்பிட்டு சொன்னேன், சார் நீங்க நாலாவது, அவர் சொல்றாரு, சார் திடீர்னு என்னன்னு தெரியலங்க சார், உங்க பேட்டி பார்த்து எனக்கு முருகர் பக்தி அதிகமாயிருச்சு, நான் உடனே முருகரை போய் பார்க்க போறேன் சார். நான் சந்தோஷம் போயிட்டாங்க. எந்த முருகரை பார்க்க? சிறுவாபுரி. 7 வாரம் போலான்னு இருக்காங்க சார், போயிட்டு வாங்க சார். இது எப்போ சொல்றேன்னா, அவர் முதல் வாரம் போறேன்னு என்கிட்ட சொல்லும் போது நான் சொல்றேன், நாலாவது வாரம் மட்டும் உங்களுக்கு பெரிய பெரிய துன்பம் வரும், பயந்துராதீங்க, அது முருகர் உங்க கர்மா வாங்குறாருன்னு சொல்றேன். அதே மாதிரி அவனு அப்படியா சார் அப்படியா சார்னு போறேன். அப்போ அவரோட பொருளாதார நிலை வேற. இப்போ காலைல கூட அவர்கிட்ட நான் மெசேஜ் அமைச்சிருக்கேன், கால் பண்ணிட்டு கொடைக்கானல் ஷூட்டிங்ல இருக்கார். நாலாவது வாரம் வந்து அவர் கரணம் தப்புனா மரணம்ட்டு கரெக்டா புழல் தாண்டி வரப்போ அவரோட இருசக்கர வாகனம் வந்து விபத்துக்குள்ளாகி ஜஸ்ட் மிஸ்ல அவர் தப்பிக்கிறாரு.
இதெல்லாம் எதனால சார் நடக்குது?
அது என்னன்னாங்கம்மா, நான் சொல்ல, முருக பக்தர்களுக்கு வந்து 2 விதமான சோதனை வரும். ஒண்ணு அவன் கர்மா, அவங்கவுங்க பண்ண கர்மா தொடர்ந்து வர சோதனை. இன்னொன்னு முருகர் ஒரு டெஸ்ட் வைப்பார்.
ம்.
சோதிக்கிறதுல வந்து முருகரை மாதிரி ஒரு தெய்வமே கிடையாது. அது வந்து பார்வதி தேவி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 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 முருகன் தன் பக்தனுக்கு உண்டான கேட்கிற பலனை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவனோட பலத்தை பாப்பாருன்ற இதே குணம் தான் சிவபெருமானுக்கு இருக்கு. சிவபெருமானை விட ஒரு படி அதிகம் முருகர் சோதித்து கொடுக்கிறவர். கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவரால் நிப்பாட்டவே முடியாது. அந்த மாதிரி தான். அப்போ ஏன் இந்த சோதனை வருதுன்னா, அவர் நம்மளை மட்டும் சோதிக்கல, பாம்பன் சுவாமிகளையே வந்து எந்த அளவுக்கு சோதிச்சிருக்காருன்னு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. எனக்கு அது இப்பயும் அது நீங்க இந்த விஷயத்த மட்டும் உணர்ந்துட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில இப்ப நான் ஒன்னே ஒன்று சொல்றேங்கம்மா, என்னன்னா என்ன அளவுக்கு புகழின் உச்சத்துக்கோ இல்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு வாழ்க்கையில நான் பார்க்காத ஒரு விஷயம் கிடையாது. எல்லா விதமான உயர்ந்த வாழ்க்கையை நான் பார்த்துட்டேன். நான் வந்து டெல்லியில போய் பெரிய பெரிய ஆட்கள் தங்குற ஹோட்டலை தங்கி பெரிய வாழ்க்கையை நான் பார்த்துட்டேன். தமிழ்நாடு ஃபுல்லா பயணம் பண்ணியிருக்கேன், இந்தியாவில எல்லா இடத்துக்கும் பயணம் பண்ணியிருக்கேன், பெரிய வாழ்க்கையை நான் பார்த்துட்டேன். அதோட கட் பண்ணா கீழே அகலபாதாள வாழ்க்கையை நான் பார்த்துட்டேன். இந்த சினிமால நான் உயர்ந்த இடத்தையும் பார்த்துட்டேன், அகலபாதாள வாழ்க்கையும் பார்த்துட்டேன். இந்த ரெண்டுமே நான் பார்த்துட்டேன்.
ம்.
இந்த ரெண்டுமே அதுல ரொம்ப மோசமான நிலையும் பார்த்துருக்கேன்னா அப்ப நீங்க புரிஞ்சுக்கங்க, மோசமான நிலைனா எல்லாமே அதுல அடங்கிடும். இதுக்கு மேல துன்பம் கிடையாதுன்றாலையும் பார்த்துருக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்துல நான் உணர்ந்து இது என்னன்னா, நம்ம கூட வரவங்க அம்மா அப்பா அண்ணன் தங்கச்சி காதலி மனைவி பொண்ணு குழந்தை தாத்தா பாட்டி சித்தப்பா உயிர் நண்பன் நீங்க தான் உயிர் எல்லாமே சொல்றவங்க கூட ஒரு கட்டத்துல ஒரு விஷயத்துக்காக மாறி போயிடுவாங்க. நீங்க இந்த எல்லா கட்டத்திலயுமே முருகனை மட்டும் கெட்டியமா புடிச்சிட்டீங்கன்னா, நீ மட்டும் இரு முருகா, வேற யார் வேணாலும் வரட்டும் போட்டும், அது யாராக இருந்தாலும் சரி போட்டு முருகா, நீ மட்டும் என் கூட இருங்கன்னு அந்த பக்தி நிலைக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா அவர் கைவிடவே மாட்டார்.
ம்.
அந்த பக்தி வந்தும் வரத்துக்கு பலவிதமான சோதனை அனுபவிக்கணும். அதுதான் நான் சொல்றது, முருக பக்தருக்கு சொல்றது. யார் ஒன்னாலும் வரட்டும் போட்டும், பற்றற்று இருன்னு ஏன் சொன்னாங்கன்னா, நம்ம யார் மேலும் அதிகம் பற்று வைக்கிறோமோ, யார் மேலும் அதிகமா நேசிப்பு வைக்கிறோமோ அவங்களால தான் பெரிய துன்பம் வரும். நீங்க ஒரு நாய்க்குட்டியை ரொம்ப நேசிச்சு வளர்த்தீங்கன்னா அந்த நாய் செத்து போயிடும். அந்த செத்து போய் உங்களுக்கு ஒரு பெரிய வேதனை கொடுக்கும். 3 கர்மால ஒரு ஒரு கர்மா தான் ஒரு ஒருத்தர் அனுபவிக்க முடியும். ஒருத்தர் பண வேதனை அனுபவிக்க முடியும், இன்னொருத்தர் மனவேதனை அனுபவிக்க முடியும், இன்னொருத்தர் நோய் வேதனை. இந்த 3 வேதனையில தான் ஒண்ணு ஒன்னா அவங்க கர்மாக்கு ஏற்ற மாதிரி வருது.
அப்போ முருகர் வந்து எந்த அளவுக்கு சோதனை சார், மனிதர்களை சோதிக்கிறாரு விட்டுருங்க, அவரோட பிறப்பான பாம்பன் சுவாமிகளை எப்படி சோதிக்கிறாருன்னா, 1894வது வருஷம் 17ஆம் தேதி 3ஆம் மாசம் பாம்பன் சுவாமிகளுக்கு இவரே ஒரு எண்ணத்தை கொடுக்குறாரு. என்ன எண்ணத்தை கொடுக்குறாருன்னா, நம்ம முருகனை பார்த்துடணும். நல்லா கேட்டுங்கம்மா, கலியுகத்துக்கு முந்தைய யுகம் முடிஞ்சு கலியுகம் ஆரம்பிக்கும் போது முருகன் கடைசியா காட்சி கொடுத்த ஒரே ஆள் பாம்பன் சுவாமிகள் மட்டும்தான்.
பாம்பன் சுவாமிகளுக்கு.
அதுக்கப்புறம் முருகர் யாருமே பார்க்கவே இல்லை. முருகன் எல்லாரும் உணரதான் முடியும். கிருபானந்த வாரியார் சுவாமிகளே முருகன் அசரீரியா வந்து தான் பார்த்திருக்காரு. ஆனா நேரடியா காட்சி கொடுத்து பாம்பன் சுவாமிகள் மட்டும்தான். அப்ப முருகரோட திருவிளையாடல் பாருங்க, பாம்பன் சுவாமிகளுக்கு என்ன ஒரு எண்ணத்தை வர வைக்கிறாருன்னா, முருகனை நான் பார்த்துடணும்பா, முருகனை பார்க்கலாம் நான் செத்துருன்னு ஒரு எண்ணத்தை இவரே வர வைக்கிறார். அப்ப என்ன பண்றாருன்னா, தன் சீடர்களை கூப்பிட்டு ஒரு 7 அடியில ஒரு குழி வெட்ட சொல்றாரு. வெட்டிட்டு இவர் என்ன சொல்றாருன்னா, பிறப்பன் வலசையில இது நடக்குது, 35 நாள் நான் உள்ள தவம் இருக்க போறேன். இந்த 35 நாளுக்குள்ள முருகர் எனக்கு நான் பார்க்கல, முருகர் எனக்கு காட்சி கொடுக்கலன்னா என்னை அப்படியே ஜீவ சமாதி ஆக்கிடுங்க, என்னை யாரும் திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துடுறாரு.
ஓ.
இதை சொல்ல வச்சது முருகர் தான். சொல்லி உள்ள போய் அவர் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ஒரு 6 நாள் அவரோட மனம் அடங்கவே இல்லை. அவரோட மனம் எங்கெங்கேயோ போகுது. நம்ம ஏன் இப்படி சொன்னேன்னு ஒரு எண்ணம், இது முருகர் வருவாரான்ற ஒரு எண்ணம், முருகர் காட்சி கொடுப்பாரா அப்படின்ற ஒரு எண்ணம், நம்ம அவசரப்பட்டு என்னென்னவோ அவர் இதை பாட்டிலே சொல்லிக்கிறார், அவரோட பாடலே சொல்லிக்கிறார். 6 நாள் அவர் மனம் அடங்கவே இல்லை. 6வது நாளுக்கு அப்புறம் 7வது நாள் கொஞ்சம் அவர் மனசு வந்து தன்னை அப்படியே ஒரு சாந்தமாயி ஒரு நிலையான ஒரு இதுக்கு வந்ததுக்கு அப்புறம், சரி முருகன் வரலன்னா நம்ம கதையை எங்கேயே முடிச்சுக்கலான்ற ஒரு எண்ணத்துக்கு வர்றாரு. அப்போ 7ஆம் நாள் மதியம் அருணகிரிநாதர் போய் கூப்பிடுறாரு பாம்பன் சுவாமிகளை. அப்போ அவர் சொல்றாரு, இல்ல இல்ல நான் முருகன் வந்தா மட்டும்தான் நான் வருவேன் அப்படின்றார். அதுக்கப்புறம் அகத்தியர் பெருமானும் போய் கூப்பிடுறாரு, நான் முருகன் வந்தாதான் வருவேன், இல்லை வரமாட்டேன் அப்படின்ற அவளுக்கு முடிவுல தெளிவா இருக்காரு. இதெல்லாமே அவரோட தியான நிலையில சொல்றாங்க.
ம்.
அப்போ முருகர்கிட்ட அருணகிரிநாதரும் அகத்தியரும் போறாங்க. ஏன் முருகா இப்படி பண்ற, அங்க ஒரு பக்தனை என்ன இப்படி வச்சு செய்யறியே, இது வந்து வா நீ அவனை வந்து பாரு வா, நீ தானே அவருக்கு இந்த பிறப்பையே கொடுத்த, அப்ப நீயே இப்படி பண்ணலாமா, ரொம்ப சங்கடமா இருக்கு வா முருகன். அப்படியா சரி வா அப்படின்னு சொல்லிட்டு முருகர் குழந்தையா, அந்த படம் நான் உங்களுக்கு தரேன் பதிவு பண்ணுங்க. முருகர் குழந்தையா சரி போலான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அருணகிரிநாதர், இந்த பக்கம் அகத்தியர், முருகர் 2 கையும் பிடிச்சிட்டு முருகர் குழந்தையா வராரு, ஆண்டி கோலத்துல வராரு. வந்து ரொம்ப நேரம் பாம்பன் சுவாமிகளை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ முருகர் வந்து இதுல என்ன ஒரு பெரிய அதிசயம், நான் சொன்னேன்ல முருகர் எல்லா சூழ்நிலை நம்ம கூட தான் இருப்பார், நம்ம தான் அவர் கையை உதறிட்டு போவோம். இந்த 6 நாள் இவர் மனம் அடங்காம இருந்துச்சுல, அப்ப முருகர் ஒரு பக்கத்திலே தான் இருந்து இவர் என்ன பண்றாருன்னு பார்க்கலாம், இவன் நம்மளை பார்க்கணும்னு விரதம் இருக்கானா இல்ல விட்டுறானான்ட்டு இந்த 7 நாள் வரைக்கும் அவர் கூடயே இருந்து பார்த்திருக்காரு. அப்போ வந்துட்டு கூப்பிடுறாரு, எழுந்துரு அப்பாவை ஒரு பேர்.
ம்.
முருகர் கண்ணை திறக்கிறார். சரி, இவரு பாம்பன் சுவாமிகள் வந்து கண்ணை திறக்காம சொல்றாரு, முருகன் வந்தாதான் நான் எழுந்து பண்ணேன், நான் வந்திருக்கிறது முருகன் தான் வந்துருக்காரு.
பாம்பன் சுவாமிகள்.
அப்போ அவரோட மனம் சந்தோஷப்பட்ட விஷயம் இருக்குல்ல. அப்ப முருகர் என்ன பண்ணாரு, கோச்சிக்கிட்டு இப்படி திரும்பிட்டாராம். என்ன ஏன் சும்மா டிஸ்டர்ப் பண்ற அப்படின்ற அளவுக்கு முருகர் கோவம். முருகா உன்னை நான் பார்த்துட்டேன், இது போதும் முருகா அப்படின்னா அப்ப அகத்தியர் சொல்றாரு, நீங்க உபதேசம் பண்ண முருகனா. அப்போ குழந்தையா இருக்கிற முருகர் பாம்பன் சுவாமிகள் காதுல ஒரு சில உபதேசம் பண்றார். அந்த உபதேசத்துக்கு அப்புறம் தான் அவர் தகராலய ரகசியம்னு சொல்லி அவன் கண்டுபிடிச்சார். இதயத்துல எந்த இடத்துல இறைவன் இருக்கான்னு கண்டு அதை பாட்டாவே சொல்லியிருந்தார். அது மிகப்பெரிய அற்புதம் இந்த கலியுகத்துக்கு. இதுல என்னன்னா தன் பக்தனை எந்த அளவுக்கு சோதிக்கிறார் பாருங்க. 6 நாள் ஒருத்தனை உட்கார வச்சு அவன் மனசை எங்கெங்கேயும் அலைய விட்டு 7 நாள் வரைக்கும் பண்றாருன்னா அப்ப நம்மளெல்லாம் அவர் கை விடல, சோதிக்கிறார்.
ம்.
நம்ம பலம் எந்த அளவுக்கு தாங்குறோம், இவன் தாங்குவானா இல்ல பலன் படைஞ்சதுக்கு அப்புறம் ஓடிடுவானா, இவன் நிலையா நம்ம கிட்ட இருப்பானா, நிலையான பக்தியில இருப்பானான்னு தான் முருகர் நினைப்பாரே தவிர ஒரு நாள் வந்தவங்களுக்கு முருகர் பலன் கொடுப்பார்.
ம்.
இப்ப நான் வந்து காலையில ஒரு சம்பவம், இன்னைக்கு காலையில வடபழனி கோயில்ல இருந்து நம்ம கிளம்புறோம். தேவராஜன் ஒரு தம்பி, அந்த தம்பி நான் நேரா பார்த்தது கூட கிடையாது. ஒரு அம்மா மூலியமா எனக்கு ஒரு வேல் வந்து உள்ளங்கை அளவு ஒரு வேல் வந்து கொடுக்குறாரு. என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காரு, நான் கோபி அண்ணன் பேட்டி பார்த்துட்டு பள்ளி அறைக்கு வந்தேன். முதல் நாள் தான் வரேன். வரப்போ எனக்கு இந்த வேலை ரொம்ப நாள் கிட்டத்தட்ட பல மாதங்களா வேலை கிடைக்காதவர் பள்ளி அறை பூஜைக்கு வந்தா எனக்கு வேலை கிடைச்சிருமா முருகா, நான் 48 நாள் வரேன்னு வேண்டிட்டு வர்றாரு. வந்த முதல் நாள் காலையில 5 மணிக்கு வர்றாரு. மதியானமே அவரோட வாழ்க்கை மாறிடுச்சு, வேலை கிடைச்சிருச்சு. அப்போ அவர் என்ன வேண்டிட்டாருன்னா, நான் ஒரு வடபழனி கோயிலுக்கு என் வீட்டுல இருந்து நடந்தே வந்து இந்த முருகருக்கு இந்த வேலை வந்து கொடுக்குறேன், அது முருகர் கொடுக்கலன்னா கோபி அண்ணன் கையில கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டியிருக்காரு. அந்த அம்மா வந்து காலையில எனக்கு அந்த வேலை கொடுத்தாங்க.
ஓ.
ஸோ அவரவர் கர்ம பொறுத்து ஒரே நாளும் பலன் கிடைக்குது. எனக்கெல்லாம் சிறுவாபுரி கோயிலுக்கு வந்து 7 வாரம் கரெக்டா 7வது வாரம் தான் நான் நினைச்ச விஷயமே நடந்துச்சு. நான் எதுக்காக இந்த முருகர் வந்து பார்த்தோம் நடந்துச்சு. ஆனா இதே என்னோட நண்பர்கள் வந்தவங்களுக்கு 2வது வாரத்துல நடந்துச்சு. ஒருத்தருக்கு முதல் வாரமே வீடு கட்ட முடியலன்னு சொல்லி கஷ்டப்பட்டு வராங்க. அவங்க கர்மனை பொறுத்து நம்ம அக்கௌண்ட்ல எவ்வளவு பாவம் புண்ணியம் வச்சிருக்கோமோ அதை பொறுத்து முருகர் கொடுக்குற அருள் நம்மளுக்கு வருது. நான் இப்போ ரீசெண்டா தான் அந்த விஷயத்தை ரியலைஸ் பண்ணி முருகரோட பக்தி உண்மை, முருக பக்தரோட பக்தி உண்மை, அளப்பரிய பக்தி வச்சிருக்காங்க. முருகரும் தன் பக்தனுக்கு உண்டான கொடுக்கற தயாரா இருக்காரு. அப்போ முருகர் கொடுக்கறத வரம் எங்க தடைப்படுது அப்படின்னு பார்த்தா இவங்க கர்மா. அப்போ அந்த கர்மாவை சரி பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னும் போது தான் இந்த காது கேளாதோர், வாய் பேச முடியாதோர், கண் தெரிந்த 3 குழந்தைகளுக்கும் ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு முருகர் உத்தரவு வருது.
ம்.
அப்ப நான் அதை கண்டுபிடிச்சு அதையும் பொது வெளியில நம்ம புண்ணு நான் அதை ஒரு எங்கேயுமே ஓப்பனா சொல்லவே இல்லைங்கம்மா, அது ஒரு காரணமா தான். அப்போ இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறேன். இப்போ இதுல கர்மான்னு எங்க நம்மளுக்கு வருதுன்னு பாத்துங்க. ஒரு அம்மா, நான் இந்த காது கேளாதோர் பள்ளிக்கெல்லாம் பண்ணணும்னு கூட வந்து பெருசாலாம் சொல்லி யார்கிட்டையும் நீங்க உதவி பண்ணுங்கன்னு கூட ஒரே ஒரு வீடியோ தான் போட்டேன். பட் நமக்கு என்கிட்ட பொருளாதாரத்துக்கு நானே செய்யறேன். அந்த அம்மா வந்து ஒரு பியூட்டிஷியனு. அவங்க வந்து சார் நான் வந்து முருகர் அருளா நல்லா இருக்கேன், நான் வந்து மாசம் மாசம் ஒரு 2000 கொடுக்குறேன்னு சொல்லி எனக்கு 2000 அனுப்புறாங்க. நான் சொன்னேன் வேண்டாங்கம்மா, நான் திரும்ப வச்சுங்க, தேவைப்படும் போது நான் கேட்கறேங்கம்மா, நீங்க 2000 ரூபான்றது ஒரு பெரிய காசு, அதனால நீங்க அதை வச்சுங்கன்றப்ப இல்ல சார் எனக்கு முருகர் கொடுத்துருக்க நான் கொடுத்துருக்கேன். இப்ப இவங்க கர்மா நினைச்சு பண்ணிட்டாங்கல்ல.
ம்.
இன்னொரு ஒருத்தர் வசதியான ஒரு முருக பக்தர், அவருக்கு ஒரு விஷயம் ஒண்ணு வருது. அது உத்தரவுல வந்து நான் சொல்றேன் சார் இதை போய் செஞ்சிருங்க சார்னு சொல்றேன். என்னன்னா ஒரு அவங்க அவரோட கர்மா ரொம்ப மோசமான கர்மாவா இருக்கு. அப்போ பசுமாடு கண்ணுக்குட்டியும் ஒரு கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கு தானமா கொடுத்து அந்த பசுமாடு பால் கறக்கிறதுனா அந்த பால்ல இருந்து முருகனுக்கு அபிஷேகம் போச்சுன்னா உங்களோட இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க. பணம் இருக்கு அவர்கிட்ட, பட் ஆனா தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை இருக்கு, பணத்தாலே தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை இருக்குன்னா புரிஞ்சுங்க.
ம்.
அப்போ நான் சொல்றேன், அவ்வளோ வசதியா இருக்கிறவ இப்போ வரைக்கும் அந்த பசுமாடு கண்ணுக்குட்டி வாங்கி கொடுக்க முடியல. அவர் நினைச்சா 1000 பசுமாடு உள்ள முடி, அங்கதான் கர்மா வந்து தடுக்குது.
அது அவருடைய கர்மா.
அதே கர்மா தான் நம்ம கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனையை கொடுத்து, ஏன்டா இவரை வந்து பார்த்தோம், எதுக்குடா கும்பிட்டோம், கோவில் வாசல்ல ஒரு அம்மா சொன்னாங்களே, சார் நீங்க சொன்னது உண்மைங்க சார், கோவில் வாசல்ல உள்ள போறேங்க சார், ஒரு போன் வருது, ஒரு பிரச்சனை, என் தங்கச்சி ஃபோன் பண்ணி ஆன உடனே எனக்கு மனசே போயிடுச்சுங்க சார். சார் இவ்வளோ தூரம் வரமே, நம்ம எங்க இருந்து வராங்கன்னா அவங்க பெரும்பாக்கம்ல இருந்து வராங்க, தாம்பரம் பெரும்பாக்கம்ல இருந்து இவ்வளோ தூரம் நம்ம வந்த பஸ்ல வந்து கஷ்டப்பட்டு வந்தா இப்படி சாமியே நிம்மதியா கும்பிடவுனா, அம்மா இல்லைங்கம்மா, இப்பயும் சொல்றேன், இந்த வேதனை உங்களுக்கு இந்த கர்மா குறைஞ்சு முருகனை போய் பார்த்து நீங்க வரதுக்குள்ள சரியாயிடு என்ன. அதே மாதிரி அந்த அம்மா அந்த கோயிலுக்கு போறது முன்னாடி அந்த ஃபோன் காலு, கோயிலுக்கு போயிட்டு முருகனை வந்து பார்த்து திருட்டு நான் அவங்க வீட்டுக்கு போகும்போது அந்த விஷயமே மாறிடுச்சு.
ம்.
இதுதான் முருக பக்தர்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு சோதனை. இதை உணர்ந்துட்டா போதும். எல்லா புகழும் முருகனுக்கே. ரொம்ப நன்றி. சிறுவாபுரி வந்திருக்கோம் முதல் முதல்ல ஆதன் சேனல்ல, இதான் முதல் தடவை இல்லைங்கம்மா நீங்க இப்படி வர ஒரு இதுக்காக.
நன்றி சார். ஆமா சார்.
இன்னும் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம எல்லா கோயிலும் பயணிச்சு இதே மாதிரி முருக பக்தர்கள்ட்ட சொல்லணுன்ட்டு முருகனை வேண்டிக்கிறேன்.